بسم الله الرحمن الرحيم.
ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
மேலும் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களை ஏவுபவர்களாகவும் தீயதிலிருந்து மக்களை விலக்குபவர்களாகவும் உங்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் இருக்கட்டும். இன்னும் அவர்களே வெற்றி பெற்றோர் ஆவர்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
எல்லா புகழும் இவ்வுலகை படைத்து பராமரிக்கக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், அவனுக்கு ஒப்பாக ஒன்றுமில்லை, ஒருவரும் இல்லை என்று நான் சாட்சியம் பகர்கிறேன். மேலும் அருமை தூதர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்ல அல்லாஹ்வின் அடியாரும் இறுதி தூதரும் ஆவார்கள் என்றும் சாட்சியம் பகர்கிறேன். சலாம் என்னும் கருணையும் ஈடேற்றமும் சத்திய தூதர் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள், தொடர்ந்தவர்கள், தொடர்கின்றவர்கள் முஃமின்கள், முஸ்லிம்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உரித்தாவதாக என பிரார்த்தித்ததன் பின் அல்லாஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்ட புனிதம் நிறைந்த ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவான் வேண்டி அவனது மாளிகையிலே ஒன்று குழுமியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய இறைநேசர்களே, அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா எவை எவைகளை எல்லாம் எமக்கு எடுத்து நடக்கும்படி அமுல் செய்யும்படி பணித்திருக்கிறானோ, கட்டளையிட்டிருக்கிறானோ அவைகளை அமுல் செய்யுமாறும் செயல்படுத்துமாறும், எவை எவைகளை எல்லாம் விட்டு விலகி வாழும்படி தடுத்திருக்கிறானோ, விலக்கியிருக்கிறானோ அவைகளை விட்டு விலகி வாழும்படியும் முதற்கண் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன், நல்லுபதேசம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினத்திலே எமக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று, பிறரால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று தான் ஐன் என்று சொல்லக்கூடிய கண்ணூர் என்று சொல்லுவோம், கந்திருஷ்டி என்று சொல்லுவோம். இந்த கந்திருஷ்டின் மூலமாக பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா? இதன் மூலமாக விளைவுகள் ஏற்படுத்த முடியுமா? இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி சற்று சிந்திக்க நாம் இருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஐன் என்று சொல்லக்கூடிய இந்த கந்திருஷ்டி இருக்கிறதே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன், கந்திருஷ்டி என்பது அது உண்மையானது, அது ஒரு மனிதனுக்கு விளைவை ஏற்படுத்தலாம். அந்த கந்திருஷ்டியின் மூலமாக யார் கந்திருஷ்டி படுகின்றாரோ அவர் பாதிப்புக்கு உள்ளாகுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சூனியத்தின் மூலமாக எப்படி அல்லாஹ்வின் இதனோடு அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் பாதிப்பு ஏற்படுத்த முடியுமோ, அதே போன்று இந்த கண்ணூரின் மூலமாகவும் அல்லாஹு தஆலாவுடைய அனுமதியோடு அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தின் பிரகாரம் பாதிப்பு ஏற்படும் என்பதாக அருமை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவு என்று சொன்னால், இந்த கண்ணூர் என்று சொல்லக்கூடியது, கந்திருஷ்டி என்று சொல்லக்கூடியது, இது கதிரை முந்திக் கொள்ளும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு கதிரிலே, அவனுடைய கலா கதிரிலே இதுதான் நடைபெறும் என்று அல்லாஹ் விதித்திருந்தாலும் கூட இந்த கந்திருஷ்டி அந்த கலா கதிரை முந்தும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த கந்திருஷ்டி என்பதும் மிகவும் பயங்கரமானது, மிகவும் பாரதூரமானது என்பதனை அருமை தூதர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு அருட்பாக்கியங்களை சொரிந்திருக்கிறான். அவனுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், அழகான தோற்றத்தை கொடுத்திருப்பான், அழகான குழந்தைகளை கொடுத்திருப்பான், அழகான சொத்து செல்வத்தை கொடுத்திருப்பான், அழகான வாகனத்தை கொடுத்திருப்பான். இப்படியாக அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அவனுடைய அருட்பாக்கியங்களை வழங்கியிருப்பான். இதை பார்த்த மற்றொரு மனிதன் அவன் ஏக்கப்படுகின்றான். இவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருளை பார்த்து இவன் ஏங்குகின்றான், இவன் கந்திருஷ்டி அடைகின்றான். இப்படி அடைந்தால் யார் அந்த கந்திருஷ்டி பட்டாரோ அவர் பாதிப்புக்கு உள்ளாகுவார் என்பதனை அருமை தூதர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த கந்திருஷ்டி என்பது ஒருவன் பொறாமையின் மூலமாகவும் படலாம். அடுத்தவனுடைய வசதி வாய்ப்புகளை, அடுத்தவனுடைய சொத்து செல்வங்களை, அடுத்தவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருளை பார்த்து இது எனக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடும் பொறாமையோடும் கந்திருஷ்டி அடையவும் கூடும். இன்னும் சிலர் அடுத்தவனுடைய அருளை பார்த்தவுடனே அவனை அறியாமலேயே அவனிலே ஒரு கந்திருஷ்டி ஏற்படலாம் என்பதை அருமை தூதர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படியாக ஒரு மனிதர் இந்த அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சொத்து செல்வங்களை பார்த்தோ அல்லது அழகை பார்த்தோ அல்லது ஏனைய அருட்பாக்கியங்களையோ பார்த்து ஒரு மனிதன் கண்ணூர் பட்டான் என்று சொன்னால் அது பாதிப்புக்கு உள்ளாகின்றது என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடந்த அநேக வரலாறுகள், அநேக செய்திகள் இருப்பதனை நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது முஸ்னதிலே அஹ்மது போன்ற கிரந்தங்களிலும் புகாரியிலும் பதிவாகி இருக்கின்றது. என்ன என்று சொன்னால், அன் அபி உமாமத் இப்னு சஹ்ல் இப்னு ஹுனைஃபா அன்னஹு அபா அன்ன அபாஹு ஹத்தஸஹு.
அபி உமாமத் இப்னு சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறார். அவருக்கு அவருடைய தந்தை அறிவித்ததாக என்ன என்று சொன்னால், இங்கே ஒரு நபித்தோழர், இந்த நபித்தோழர் சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், இவர் அழகான தோற்றமுடையவர். இவருடைய உடல் வெண்மையாக இருக்கும், பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கக்கூடிய அழகான தோற்றமுமாக இருக்கக்கூடிய ஒருவர். ஒரு முறை இவர் குளிக்கும் பொழுது ஒரு சகோதரர் பார்க்கிறார். ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் இவரை பார்க்கிறார். பார்த்து இவருடைய அழகான அந்த தோற்றத்தை, அழகான மேனியை பார்க்கிறார். அழகாக இருக்கிறாரே, இவரை போன்ற ஒரு மனிதனை நான் இதற்கு முன் பார்த்ததே கிடையாது என்று இந்த ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர் சொல்லுகிறார். சொன்ன உடனே அதற்கு பிறகு இந்த சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கடினமான நோய் ஏற்படுகின்றது, கடுமையான கஷ்டம் ஏற்படுகின்றது, அவர் கீழே விழுந்து விடுகின்றார். இதை பார்த்தவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். இந்த சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்று சொல்லக்கூடியவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பார்த்தவுடனே அங்கே இருக்கக்கூடிய ஏனைய நபித்தோழர்களிடத்திலே கேட்கின்றார்கள், இவர் மீது யாராவது கண்ணூர் அடைந்திருப்பார்கள் என்று நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களா? யாராவது இவர் மீது கந்திருஷ்டி அடைந்திருப்பார்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா என்று கேட்டதற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் சொல்கிறார்கள், காலு நலர இலைஹி ஆமிர் இப்னு ரபிஆ, இவரை ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடியவர் தான் இவரை பார்த்தார், இவரை பார்த்து இப்படியாக இவர் சொன்னார் என்று அந்த நபித்தோழர்கள் சொல்கிறார்கள். சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமிரன், அந்த ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து அவருக்கு சொல்கிறார்கள், அதாவது நீங்க இப்படியாக ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒன்றை பார்த்தால், நீங்கள் இப்படியான ஒன்றை நீங்கள் கண்டால், நாம் ஏதாவது ஒன்றை இப்படி கண்டுவிட்டோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் இந்த செய்தியின் மூலமாக நாம் விளங்குகின்றோம். அழகான ஒரு குழந்தையை பார்க்கிறோம், அழகான ஒரு மனிதரை பார்க்கிறோம், அழகான ஒரு வாகனத்தை பார்க்கிறோம். மனிதன் என்ற வகையிலே எங்களுக்கும் அங்கே ஒரு ஏக்கம் வரத்தான் செய்யும். அதை பார்த்தவுடனே எங்களுடைய உள்ளத்திலும் ஒரு ஆசை வரத்தான் செய்யும். இப்படியாக வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருக்காக வேண்டி நீங்கள் பரக்கத்துக்காக வேண்டி அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படியாக ஒன்று கண்டால் நீங்கள் மாஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு ஆச்சரியமான ஒன்றை நீங்கள் கண்டால், உங்களுக்கு அதாவது வியப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒன்றை நீங்கள் கண்டால், நீங்கள் மாஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். அப்படி சொல்வீர்களாக இருந்தால் கந்திருஷ்டி அவர்களை அடையாது, அவர்கள் உங்களுடைய இந்த ஏக்கத்தின் மூலமாக பாதிப்படைய மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சொல்கிறார்கள், இப்படியாக ஒன்றை நீங்கள் கண்டால் கண்டால் நீங்கள் அல்லாஹ் கொடுத்துள்ள பரக்கத்துக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் சென்று உலு செய்யுங்கள், தண்ணீரிலே உது செய்யுங்கள், நீங்கள் உதுவை செய்யுங்கள். உலு செய்ததன் பிறகு فغسل وجهه ويديه ومرفقيه وركبتيه وأطراف رجليه وداخلة إزاره. இந்த மனிதர், இந்த ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் உலு செய்வதை போன்று உங்களுடைய கைகளை கழுவுங்கள், உங்களுடைய முகத்தை கழுவுங்கள், உங்களுடைய அதாவது முழங்கை உட்பட உங்களுடைய கைகளை கழுவுங்கள், உங்களுடைய காலின் ஓரப்பகுதிகளை கழுவி அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து யார் அந்த கந்திருஷ்டியால் பாதிக்கப்பட்டாரோ அவருடைய உடலிலே ஊற்றும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கந்திருஷ்டி யார் பட்டாரோ அவருக்குரிய நிவாரணம் இது, இஸ்லாம் சொல்லக்கூடிய நிவாரணம். அவருக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது, இவர் தான் என்னை பார்த்தார், இவர் தான் சொன்னார், இவர் அழகான தோற்றமுடையவர், அழகான வெண்ணிறமான மேனியுடைய மேனியுடையவர், இதற்கு முன்பு நான் இதை போன்ற ஒருவரை கண்டதே இல்லை என்று இவர் தான் சொன்னார். இவர் சொன்ன உடனே தான் இதன் பாதிப்பின் மூலமாக இவர் நோய்வாய் ஏற்படுகின்றார். எனவே இவரிடத்திலே சென்று நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து நீங்கள் உலு செய்யுங்கள், உலு செய்து அந்த தண்ணீரை எடு தாருங்கள் என்று கேட்டு அந்த தண்ணீரின் மூலமாக அவருடைய உடலை அப்படியே நனைக்கிறார்கள், அவருடைய விழாப்புறங்களை நனைக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படியாக ஒன்று ஏற்பட்டால், இப்படியான கந்திருஷ்டி ஏற்பட்டால் அதற்குரிய நிவாரணம் இதுதான். ஆனால் இன்றைய காலத்திலே ஒருவரிடத்திலே கேட்டோம் என்று சொன்னால் அவர் இதற்கு மாற்றமாகத்தான் பதிலளிப்பார்.
ஆனால் இது இஸ்லாம் கூறக்கூடிய முறை. மனிதன் என்ற அடிப்படையிலே ஏற்படலாம். அப்படி எங்கள் மூலமாக ஏற்பட்டதாக ஒருவர் சந்தேகப்படுகிறாரா, தாராளமாக வாருங்கள், நான் உழு செய்து தருகிறேன், அந்த தண்ணீரை எடுத்து பாதிக்கப்பட்டவருக்கு ஊற்றுங்கள் என்று சொல்லக்கூடியது தான் ஒரு மூமினுடைய பண்பு. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, மேலும் ஒரு ரிவாயத்திலே வருகின்றது, فَضَرَبَ صَدْرَهُ بِيَدِهِ ثُمَّ قَالَ اللَّهُمَّ أَذْهِبْ عَنْهُ حَرَّهَا وَبَرْدَهَا وَوَصَبَهَا فقال فقال رسول الله صلى الله عليه وسلم إذا رأى أحدكم من أخيه أو من نفسه أو من ماله ما يعجبه فليبركه فإن العين حق. رسول الله இன்னொரு அறிவிப்பிலே வருகின்றது, அவருடைய நெஞ்சிலே கையை வைத்து அவருடைய நெஞ்சிலே அடித்து அவருக்காக வேண்டி ஒரு துவா ஓத வேண்டும். அந்த துவா தான் அல்லாஹும்ம அஸ்ஹிப், இறைவா நீ போக்கி விடுவாயாக, அன்ஹு இந்த மனிதரை விட்டும் நீ போக்கி விடுவாயாக, ஹர்ரஹா வ பர்தஹா வ வஸபஹா, இவருடைய கஷ்டத்தை, இவருடைய குளிரை, இவருடைய சூட்டை எல்லாம் நீ போக்கி விடுவாயாக என்று அவருடைய நெஞ்சிலே அடித்து ஓத வேண்டும் என்ற செய்தியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே தொடரிலே அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுக்கு ஆச்சரியம் விளைவிக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் உங்களுடைய சகோதரனிடத்திலே நீங்கள் கண்டால், அல்லது உங்களிலே நீங்கள் கண்டால், அல்லது உங்களுடைய செல்வத்திலே கண்டால், நீங்கள் அவருக்கு பரக்கத்துக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். ஏனென்றால் கந்திருஷ்டி என்பது ஹக்குன் உண்மை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதே போன்று தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றும் ஒரு செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே வருகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுருனி அன் அஸ்தரக் அன் அஸ்தரக்கிய மினல் ஐனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கந்திருஷ்டியில் இருந்து ஓதி பார்ப்பதற்காக, அவருக்காக வேண்டி ஓதி பார்ப்பதற்காக வேண்டி, ஷிஃபா எடுப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளை இட்டார்கள். وقال رسول الله صلى الله عليه وسلم لجارية في بيت أم سلمة زوج النبي صلى الله عليه وسلم. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உம்மு சலைமா உம்மு உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஒரு சிறிய குழந்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். அழகான ஒரு குழந்தை, அழகான தோற்றமுள்ள ஒரு குழந்தை, வெண்ணிறமான ஒரு குழந்தை. அந்த குழந்தையுடைய முகத்திலே ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த முகத்தை அதாவது மாற்றக்கூடிய வகையிலே ஒரு அடையாளம் இருக்கின்றது. இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தைக்காக வேண்டி நீங்கள் ருக்கை செய்யுங்கள், இந்த குழந்தைக்காக வேண்டி நீங்கள் சிஃபாவை நாடி நீங்கள் இந்த குழந்தைக்காக வேண்டி ஓதி பாருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியும் புகா முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த கந்திருஷ்டி என்பது உண்மை. ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு மனிதனுக்கு விளைவை ஏற்படுத்தும், அவனுடைய உடலிலே சோர்வை ஏற்படுத்தும், அவனுடைய உடலிலே நோயை ஏற்படுத்தும், அவனுக்கு காய்ச்சல் ஏற்படுத்தும் என்பதனை எல்லாம் மேற்கண்ட ஹதீஸ்களின் மூலமாக நாம் விளங்குகின்றோம். மேலும் பல செய்திகளும் இவைகள் சம்பந்தமாக தெளிவாக சஹீஹான செய்திகள் இருக்கின்றன. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மூமின் ஒரு சகோதரனை பார்க்கும் பொழுது அவரிடத்திலே ஆச்சரியமான ஒன்று இருந்தால் அந்த மனிதர் சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம பாரிக் அலைஹி, அல்லாஹ் அவர் மீது அருள் புரியட்டும், பரக்கத்தை செய்யட்டும் என்று சொல்லிவிட்டு அவன் சொல்ல வேண்டும், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். அப்படியாக ஒரு மனிதர் சொல்லுவார் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய அந்த கந்திரிஷ்டியின் மூலமாக எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று அருமை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, கந்திருஷ்டி என்பது ஹக்கு, அது உண்மை. ஆனால் இன்று எமது சமூகத்திலே என்ன நடைபெறுகின்றது என்று சொன்னால், இந்து மக்களோ மக்களோடும் அந்நிய மக்களோடும் நாங்கள் சேர்ந்து இருப்பதன் மூலமாக இந்த கந்திருஷ்டியில் இருந்து நிவாரணம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய நிலைகளை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாம் அழகிய மார்க்கம், இஸ்லாம் பூர்ணமான மார்க்கம், இஸ்லாம் அடுத்த மார்க்கத்தில் இருந்து எதையும் சுரண்ட வைக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, அடுத்த மார்க்கங்களை ஃபாலோ பண்ண வைக்கக்கூடிய மார்க்கம் அல்ல இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் அனைத்துக்கும் தீர்ப்பளித்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். முஸ்லிம்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கலாம், குர்ஆனை புரட்டுங்கள், ஹதீஸை புரட்டுங்கள், அங்கே தீர்வு இருக்கின்றது. இவ்வளவு தீர்வுகளையும் சொல்லி தந்திருக்க இன்று எமது சமூகம் என்ன செய்கின்றது என்று சொன்னால், அந்த மடமையர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நிலையை பார்க்கின்றோம், அந்த மடமையர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய நிலையை பார்க்கின்றோம், இந்துக்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு குழந்தைக்கோ ஒரு மனிதருக்கோ கண்ணூர் பட்டது என்று சந்தேகப்பட்டால் இது ஆரம்ப காலங்களிலே இருந்த ஒன்று, இப்பொழுது இருக்கின்றதோ இல்லையோ அல்லாஹ் ஆலம். என்ன செய்வார்கள் என்று சொன்னால், வயோதிபம் அடைந்த பெண் மக்கள் ஒரு தட்டிலே மிளகாய், காய்ந்த மிளகாயையும் உப்பையும் போட்டு அதை சூடாக்கி அந்த கந்திருஷ்டி பட்டவருடைய தலையிலே அப்படியே சுற்றி, நான் நினைக்கிறேன் ஏழு முறை என்று சுற்றும் பொழுது சுற்றிவிட்டு அதை நெருப்புக்கு காட்டுவார்கள். நெருப்புக்கு காட்டினால் இந்த மிளகாயும் இந்த உப்பும் நெருப்புக்கு காட்டினால் அங்கே காரம் வருமா வராதா? நிச்சயமாக வரும். இந்த காரம் போகக்கூடிய சந்தர்ப்பத்திலே சொல்வார்கள், இதோ கந்திருஷ்டி போகின்றது, இதோ இந்த கந்திருஷ்டி தான் இவ்வளவு காரமாக இருக்கின்றது, வெடிக்கிறது என்று சொல்லிவிட்டு இதை கொண்டு போய் அதாவது மூன்று பாதைகள் பிரியக்கூடிய இடத்திலே அந்த ஜங்ஷனிலே அந்த இடத்திலே அப்படியே கொட்டி விடுவார்கள். இது ஒரு பழக்கம், எமது மூதாதையருடைய காலத்திலே இருந்த பழக்கம். ஆனால் இன்றும் கூட சிலர் இதை செய்து கொண்டு தான் இருக்க செய்கின்றார்கள். ஏன்? கந்திரிசில் இருந்து நிவாரணம் அடைவதற்காக வேண்டி. அது மாத்திரமல்ல, எங்களுடைய நாடுகள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ஒரு ஒரு வீடொன்றை கட்டுகின்றாரா அல்லது ஒரு கடையை கட்டுகின்றாரா, அவர் அந்த கடைக்கு முன்னால் அதை அப்படியே மறைத்து விட்டு ஒரு பூசணிக்காயை அப்படியே தொங்க வைத்து விடுவார்கள். அந்த பூசணிக்காயிலே சிலர்கள் சில உருவங்களையும் வரைந்து வைப்பார்கள். ஏன் தெரியுமா? இது கந்திருஷ்டி படாமல் இருப்பதற்காக. மக்கள் இந்த பூசணிக்காயை தான் பார்ப்பார்கள். மக்கள் என்னுடைய கட்டிடத்தை பார்க்க மாட்டார், நான் கட்டக்கூடிய வீடை பார்க்க மாட்டார், நான் கட்டக்கூடிய கடையை பார்க்க மாட்டார். இதற்காக வேண்டி பூசணிக்காயை தொங்க விடுவார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒரு உருவத்தை அமைத்து, ஒரு மனித ரூபத்திலான ஒரு உருவத்தை அல்லது வேறொரு உருவத்தை அமைத்து அதை அப்படியே தொங்க விட்டு விடுவார்கள். ஏன்? மக்கள் இதைத்தான் பார்ப்பார்கள், அவர்களுடைய கந்திருஷ்டி எங்களை தீண்டாது என்று அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். மேலும் சிலர் என்ன செய்வார்கள், அழகான ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டார் என்று சொன்னால் இந்த வாகனத்திற்கு கந்திருஷ்டி வரக்கூடாது, யாருடைய கண்ணும் படக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் தேசிக்காயையும் மிளகாயையும் ஒன்றோடு ஒன்று வைத்து கட்டி வாகனத்தின் முன்னிலையிலே தொங்கவிடக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். இது யாருடைய கலாச்சாரம்? இது இந்துக்களுடைய கலாச்சாரம், இது அந்நியர்களுடைய கலாச்சாரம். அவர்கள் அந்த கந்திருஷ்டியில் இருந்து விடுபடுவதற்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த கலாச்சாரத்தை இன்று எமது இஸ்லாமிய சமூகமும் செய்து வழி தவறிக்கொண்டு செல்லக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, சிலர் இப்படியாக வாகனங்களை வாங்கினார்கள் என்று சொன்னால் ஊரிலே இருக்கக்கூடிய அல்லது பக்கத்து ஊரிலே இருக்கக்கூடிய ஜியாரங்களுக்கு தான் முதலிலே செல்லுவார்கள். அங்கே சென்று அந்த ஜியாரத்திலே யாசினையோ ஏதையோ ஓதிவிட்டு காணிக்கை கட்டுவார்கள். காணிக்கை என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய லெப்பையோ அங்கே இருக்கக்கூடிய முஅத்தினோ அங்கே இருக்கக்கூடிய அசரத்தையோ நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வாங்கிவிட்டு அங்கிருக்கக்கூடிய அந்த ஜியாரத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ஹலாலாவோ ஒரு ஒரு ரூபாவோ ஒரு பட்டியிலே கட்டி அங்கே ஜியாரத்திலே இருக்கக்கூடிய அந்த பச்சை கொடியிலே இருக்கக்கூடிய ஒரு துணியை கலட்டி அதிலே கட்டி கொடுப்பார். இது உங்களுடைய வாகனத்தின் ஸ்கிரீனிலே நீங்கள் கட்டிவிடுங்கள், உங்களுக்கு இது பாதிப்பு, இது நீங்க பாதிப்பு வராது, இதை கட்டி வைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்று சொல்லி இப்படி ஷிர்கான வேலைகளிலும் ஈடுபடக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். ஒருவர் வீடு கட்டுகிறாரா, கடை கட்டுகிறாரா, பாதுகாப்புக்காக வேண்டி சூனியத்தில் இருந்து, சிஹரில் இருந்து, அதே போன்று கந்திரிஷ்டியில் இருந்து இப்படியாக உங்களுடைய கட்டிடத்தை பாதுகாக்க வேண்டுமா? அப்படியாக இருந்தால் நீங்கள் சிறிய போத்தல்கள் கொண்டு வாருங்கள், அங்கே உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு செய்து தருகின்றோம். அங்கே இஸ்முகளை இஸ்முகளை எழுதி, எழுதக்கூடியவருக்கே தெரியாது என்ன எழுதுறது என்று சொல்லி எழுதி அந்த போத்தல் குப்பிக்குள்ளே போட்டு அதை மூடி கொடுப்பார். நீங்கள் இடக்கூடிய ஃபவுண்டேஷனுக்குள்ளே இதை புதைத்து நீங்கள் ஃபவுண்டேஷனை போட்டு விடுங்கள். அதற்கு பிறகு வீட்டுடைய நாலு மூலைகளிலும் பத்திரமாக இதை தொங்க வைத்து விடுங்கள் என்று சொல்லி கொடுப்பார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஈமானை இழந்து விட்டாரா இல்லையா? இஸ்லாத்தை விட்டு தூரமாகி விட்டாரா இல்லையா? யார் மீது நம்பிக்கை வைத்து விட்டார்? இந்த போத்தல் குப்பியின் மீது நம்பிக்கை வைத்து விட்டார். யார் மீது நம்பிக்கை வைத்து விட்டார்? இந்த தேசிக்காயின் மீது நம்பிக்கை வைத்து விட்டார். யார் மீது நம்பிக்கை வைத்தார்? இந்த ஒன்றுக்குமே சக்தி இல்லாத மிளகாயின் மீது நம்பிக்கை வைத்து விட்டார். யார் மீது இவர் நம்பிவிட்டார்? அந்த அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கபுராளியை நம்பிவிட்டார். யாரை நம்பிவிட்டார்? எங்களிடத்திலே இருந்து நூறு ரூபாயும் ஐம்பது ரூபாயும் வாங்கி வாழ்க்கை ஓட்டக்கூடிய அந்த லெப்பையை, அந்த அசரத்தை, அந்த முஅத்தினை நம்பிவிட்டார். நாம் யாரை நம்ப வேண்டும்? யாரிடத்திலே உதவி தேட வேண்டும்? யாரிடத்திலே பாதுகாப்பு வேண்ட வேண்டும் என்பதனை இஸ்லாம் எமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஷிஃபா தேடுவதற்காக தேடுவதாக இருந்தால், இந்த கந்திரிஸ்தில் இருந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு வேண்டுவதாக இருந்தால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் ருக்கி செய்தார்கள், அவர்கள் ஓதி பார்த்தார்கள், அவர்கள் துஆ செய்தார்கள். அதை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி செய்தார்கள்? பிஸ்மில்லாஹி யுப்ரீக வமின் குல்லி தாயின் யஷ்ஃபீக வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத் வ ஷர்ரி குல்லி தி ஐனின். இந்த இப்படியான துஆக்களை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி பார்த்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த கந்திரிசிலில் இருந்து நாம் என்னை பா எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிமுறைகளை காட்டித் தந்தார்களோ அந்த வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அம்மா பாத்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்களா, நான் உங்களுக்கு ஓதி பார்க்கட்டுமா என்று சொன்னதற்கு ஆம் என்று சொன்னவுடனே அவர்கள் சொன்னார்கள், பிஸ்மில்லாஹி அர்கைக மின் குல்லி ஷைஇன் யுதீக மின் ஹஸதின் ஹாசிதின் வ மின் குல்லி ஐனின் அல்லாஹ் யஷ்ஃபீக். இதை கொண்டு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி பார்த்தார்கள். பூசணிக்காய் தொங்கவிடவில்லை. அங்கே அவர்கள் அவர்களுடைய தலையிலே வேறெதையும் சுற்றி பார்க்கவில்லை. அழகான துவாக்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதையே துவாக்களை ஓதி இருக்கிறார் பிறருக்கு. எனவே இப்படி ஒரு மனிதன் இந்த தீங்குகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி ஏக அநேகமான துவாக்கள் இருக்கின்றன, நிறைய துவாக்கள் இருக்கின்றன. இந்த நேரம் அவைகள் அனைத்தும் சொல்வதற்கு இடம் நேரம் இடம் கொடுக்காததின் காரணமாக சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி அந்த துவாக்களை ஓதுங்கள். கந்திருஷ்டியில் இருந்து, சூனியத்தில் இருந்து, அதே போன்று ஜின்னுடைய தீமைகள் விட்டு, மனிதருடைய தீமைகளை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். தினமும் ஓதக்கூடிய துவாக்கள், வாரிதான, அதாவது காலையில் மாலையில் ஓதக்கூடிய ஔராதுகள், இந்த ஔராதுகளை நீங்கள் ஓதுங்கள், உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த ஔராதுகளை பாடுங்க, பாருங்கள், படியுங்கள். ஏன் எங்களுடைய ஈமானை அடகு வைத்து விட வேண்டும்? ஏன் எங்களுடைய ஈமானை நாங்கள் இழக்க வேண்டும்? ஏன் அவர்களிடத்திலே சென்று நாம் எங்களுடைய பணத்தை கொடுக்க வேண்டும்? இந்த ஐன் என்பது, கண்ணூர் என்பது, இது ஹக்கு. இதன் மூலமாக விளைவுகள், பாதிப்புகள் ஏற்படும். இதற்கான தீர்வு இஸ்லாத்திலே இருக்கின்றது, இதற்கான நிவாரணம் இஸ்லாத்திலே இருக்கின்றது. அதை தேடாதவர்களாக, படிக்காதவர்களாக எமது அநேகமான மக்கள் இருக்கின்றார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களை, நிறைய துவாக்கள் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சஹீஹான நிறைய துவாக்கள் இருக்கின்றன. இந்த துவாக்களை தேடுங்கள், படியுங்கள், உங்களை அந்த தீமைகளை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டும், கந்திருஷ்டிக்காரர்களுடைய கந்திருஷ்டியை விட்டும், சூனியக்காரர்களுடைய சூனியத்தை விட்டும், சதிக்காரர்களுடைய சதிகளை விட்டும், சூழ்ச்சிக்காரர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.